மலை காற்று வந்து தமிழ் பேசுதே மழை சா.
ஹாய், ஒரு kutty😭🤏vlog பார்க்கலாமா? என்னடா எடுத்ததும் மழையை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? நேற்றுலாம் சரியான மழை, அது ஒழுங்காவது பேஞ்சிட்டு இருந்தது. எப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை சொல்கிறாங்களோ அப்போ தாங்க இந்த சூரியனுக்கு மூக்கு வேர்த்துரும் போல். நான் படிக்கிற காலத்துலேருந்தே சரி, என்னைக்கு லீவ் சொல்கிறாங்களோ அன்றைக்கி வெயில் மண்டையை பொழக்கும், என்னைக்கு ஸ்கூல் சொல்கிறாங்களோ அன்றைக்கி மழை அடித்து வெளுத்துக்கட்டும். அது என்னமோ என்ன மாயமோ தெரியல. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா ராகி ரொட்டி தான் வந்து செஞ்சேன். முருங்கைக்கீரைலாம் போட்டு செஞ்சுருந்தேன். அப்போல்லாம் பயமாக இருக்கும் இந்த ராகி ரொட்டி வந்து தோசைக்கல்லே இப்படியே டேரெக்டாக வச்சு தட்டுறதுக்கு. அதனால் கையிலேயே நான் தட்டி அதுக்கப்புறம் தான் நான் தோசைக்கல்லே வச்சு நான் செய்வேன். இப்போல்லாம் அந்த பயம்லாம் போயிட்டு என்ன சுட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம கைவண்ணத்தை காட்ட வேண்டியதாக இருக்குது. பொதுவாக இந்த ராகி ரொட்டிக்கு முருங்கைக்கீரைலாம் போட்டு செஞ்சு பாருங்கள், உண்மையிலே நல்லாயிருக்கும். அது கூட மீனானமும் அது கூடவே தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னுமே நல்லாயிருக்கும். மதியத்துக்கு நான் இந்த காரசாரமான இந்த மீன் கிரேவி தான் நான் செஞ்சுருந்தேன். செம்மையாக இருந்துச்சு. இதனோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். மீனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிரேவி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது சப்பாத்திக்கு அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும்.